திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் நகர மாநகராட்சிக்கு உட்பட்ட பாண்டிய நகர் பகுதியில் அந்த ஒரு வெடி விபத்தானது ஏற்பட்டது. அந்த வெடி விபத்தில் பலி எண்ணிக்கை என்பது தற்போது மூன்றாக உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே சம்பவ இடத்தில் ஒரு பெண் உடல் சிதறி உயிரிழந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு ஒன்பது மாத குழந்தையும் ஒரு இளைஞரும் ஒரு ஒரு ஆண் ஒருவரும் இறந்திருக்கிறார்கள். மேலும் ஐந்து பேர் ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்கள் காயங்களுடன் தற்போது திருப்பூர் அரசு மருத்துவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இருப்பினும் இந்த நிகழ்வு வந்து தற்போது அந்த சம்பந்தப்பட்ட பகுதியிலும் மருத்துவமனை வளாகத்திலும் மிகுந்த ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பாண்டிய நகர் சத்யா காலனி பகுதியில் கார்த்தி என்பவருக்கு சொந்தமான ஒரு வீடு உள்ளது. இந்த வீட்டில் வைத்து கோயில் விசேஷங்களுக்கு பயன்படுத்தப்படும் பட்டாசு வகைகள் மற்றும் நாட்டு வெடிகள் தயாரித்து கொடுத்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இன்று மதியம் திடீரென அதிக சத்தத்துடன் ஒரு வெடிச்சத்தனமானது கேட்டு கேட்டுள்ளது. இதில் அந்த வீட்டில் இருந்த ஒரு பெண் ஒருவர் உடல் சிதறி அந்த சம்பவ இடத்திலேயே உயிர்ந்திருக்கிறார். மேலும் அந்த குமாரின் வீடு மட்டுமின்றி அருகில் உள்ள வீடுகளும் அந்த வீட்டில் உள்ள ஓட்டு வீடுகள் அதிக இருந்திருக்கிறது. அந்த ஓட்டு வீடுகளும் அந்த ஓடுகள் உடைந்து சேதமடைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அங்கு இருந்திருக்கக்கூடிய சிலருக்கு படுகாயமும் ஏற்பட்டிருக்கிறது. உடனே இந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருமுருகன் பூண்டி போலீசார் விபத்து நடந்த இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு அந்த அந்த சம்பவ இடத்தில் இறந்த பெண்ணை பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக உடனடியாக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அங்கு படுகாயங்களுடன் இருந்த ஆண்கள் மற்றும் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டவர்களையும் அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் அங்கு அனுப்பி வைத்திருந்தனர். இதைத் தொடர்ந்து அங்கு அதிகப்படியான போலீசார் வரவழைக்கப்பட்டு வெடிக்காத அந்த அங்கு அந்த வீட்டில் வெடிக்காமல் இருந்த வெடிபொருட்கள் மற்றும் தயார் செய்து வைத்திருந்த வெடிகள் உள்ளிட்டவையும் பாதுகாப்பான இடத்துக்கு எடுத்துச் சென்றுள்ளனர்.
இந்த சம்பந்தப்பட்ட இடம் தவிர்த்து வேறு எங்கேனும் அந்த வெடிகள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் எதுவும் வைக்கப்பட்டுள்ளதா என்று ஆய்வும் செய்து வருகின்றனர். தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் ஏற்கனவே ஒரு பெண் ஒருவர் இறந்திருந்த நிலையில் மருத்துவமனையில் ஒன்பது மாத குழந்தை ஆலியா செரின் எனும் ஒரு குழந்தையும் குமார் என்பவர் ஒருவரும் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக இந்த வெடி விபத்தில் பலி எண்ணிக்கையானது மூன்றாக உயர்ந்திருக்கிறது. மேலும் சிலர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தொடர்ந்து சிகிச்சையானது கொடுக்கப்பட்ட நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்குமோ என்ற அச்சம் வந்து அப்பகுதியின் மக்கள் மக்களிடத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.